என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி அம்மா உனக்கு ஒரு அவசரமான பதிவினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் சர்வ நிச்சயமாக உன்னுடைய கைகளில் ஒன்று கிடைக்கும். என் தங்கமே, அது பொன்னாகவோ பொருளாகவோ ஒரு உறவாகவோ நிச்சயமாக இருக்கலாம். என் தங்கமே, இப்பேற்பட்ட ஒரு விஷயம் உன் கைகளில் இன்று கிடைக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக நீ மன சந்தோஷத்தோடு தானே இந்த தாயானவளின் வாக்கினை கேட்க வந்திருப்பாய். என் தங்கமே, அதற்கெல்லாம் முன்பாக அம்மா சொல்கின்ற ஒரு விஷயத்தை இன்று நீ மறக்காமல் விநாயக பெருமானுக்கு செய்துவிடு. இன்று இந்த ஒரு பொருளை நீ நிச்சயமாக வாங்கி வர வேண்டும். கடையிலிருந்து வாங்கி கொண்டு வந்து நான் சொல்வது போல அந்த பொருளை வைத்து உன்னுடைய பூஜை அறையில் நீ செய்ய வேண்டும். அது மஞ்சள். என் குழந்தையே, மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடியினை கடையிலிருந்து வாங்கி கொண்டு வைத்து அதில் கொஞ்சம் தண்ணீரை ஊற்றி கிளறிவிட்டு அதில் நீ பிள்ளையாரை பிடித்து வைக்க வேண்டும். உன்னுடைய பூஜை அறையில் அதை வைத்து விட்ட பிறகு அதில் அருகம்புல்லை நீ சாற்ற வேண்டும். சந்தனம் குங்குமமிட்டு அதற்கு அருகம்புல்லை வைத்து இன்று நீ வழிபட வேண்டும். என் தங்கமே, மாசி மாதத்தினுடைய சங்கடகர சதுர்த்தி அத்தனை அதிசக்தி வாய்ந்தது. என் தங்கமே, இதை நீ செய்யும் பொழுது விநாயக பெருமான் மனம் இறங்கி வந்து உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைப்பதற்கு முன் வந்து நிற்பார். நிச்சயமாக நீ மறந்து போன விஷயங்களை கூட அவர் உனக்கு சரி செய்து கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, இந்த நாளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நாளாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். நீ ஆசைப்பட்டதும் கேட்டதும் உன் கைகளில் உடனே கிடைக்கவில்லை என்றாலும் கூட அவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பதற்குரிய பல நல்ல விஷயங்களை இன்று உன் தாயானவள் உனக்கு உணர்த்தி காட்டுவேன். என் பிள்ளை, நம்பிக்கை இல்லாமல் மனம் தோய்ந்து போயிருக்கின்றாய். கண்ணீரும் கம்பளையுமாக என்னாலும் தெய்வத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்றாய். நீயே கதி என்று உன்னை சரணடைந்த எனக்கு நான் கேட்ட ஒரு சின்ன விஷயத்தை கூட தர முடியவில்லையா என்று என்னை பார்த்து நீ கேள்வியும் கேட்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய கேள்வியில் நியாயம் இருக்கின்றது. உன்னுடைய கோபத்திலும் நியாயம் இருக்கின்றது. இந்த தாயானவள் உனக்கு தர வேண்டும் என்று சொல்வதிலும் நியாயம் இருக்கின்றது. நான் உனக்கு இப்பொழுது தருவேன் என்று சொல்வதற்கும் ஒரு நியாயம் இருக்கின்றது. என் தங்கமே, எப்பொழுதுமே உன் பக்கம் இருக்கின்ற நியாயத்தை மட்டும் நீ பார்க்க கூடாது.
உன் தாயானவள் என் பக்கம் இருக்கின்ற நியாயத்தையும் நீ நன்கு கவனிக்க வேண்டும். அம்மா காரணம் இல்லாமல் எதையும் நமக்கு தாமதப்படுத்த மாட்டாளே என்று எண்ணி நீ உன் மனதிற்குள் திருப்தி அடைய வேண்டும். ஒருவேளை மிக விரைவாக அது நமக்கு கிடைத்திருந்தால் நம் கையை விட்டு போயிருக்குமோ என்ற சிந்தனை முதலில் உனக்குள் வந்திருக்க வேண்டும். மாறாக இது நடக்கவில்லையே, அது நடக்கவில்லையே, தெய்வம் இல்லையே, தெய்வத்திற்கு கண் இல்லையே என்று சொல்லி புலம்பக்கூடாது. என் தங்கமே, வருத்தப்படலாம், கோபப்படலாம், எப்பொழுதுமே புலப்பம் என்பது உனக்குள் கூடாது. ஏனென்றால் அது உன்னுடைய வலிமையை குறைக்கும், உன்னுடைய மனநிலையை அது பாதிக்கும். மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை நிச்சயமாக வேறுபடுத்தி காட்டும். யாருக்கும் உன் அருகில் நெருங்குவதற்கு யோசனைகளை வர வைக்கும். என்னதான் இவர்களுக்கு வேண்டும், வாழ்க்கையில் என்ன கிடைத்தாலும் திருப்தி இல்லையே, ஏன் இன்னமும் புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று மற்றவர்களை உன்னை பார்த்து சிந்திக்க வைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை நீ ஒரு நாளும் வாழ்க்கையில் உருவாக்கக்கூடாது. என் குழந்தையே, இந்த தாயானவள் உன்னை தேடி வருகின்ற சில நேரங்கள் சில விஷயங்களை நீ சரியாக உணர்வதில்லை. அம்மா இந்த நேரத்தில் நம்மை தேடி வந்திருக்கிறாள் என்றால் அவள் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்துகிறாள். அந்த நேரத்தில் உன் முன்னால் என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ அதிலிருந்து ஏதோ ஒன்றை உன்னை கற்றுக்கொள்ளச் சொல்கிறாள் என்பதனை நீ உணர வேண்டும். இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றேன் அல்லவா, உனக்கு உன் கைகளில் ஒன்றை கொடுப்பேன் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். அப்படியானால் இன்று உனக்கு என்ன தோன்ற வேண்டும்? ஏதோ ஒரு விஷயத்தை அடைவதற்கு நீ முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய். அந்த விஷயத்தை இன்று உன் தாயானவள் உனக்கு தருவேன் என்று உறுதி வாக்கு அளித்திருக்கின்றாள். அப்படியானால் அந்த விஷயத்தை பெறுவதற்கு இத்தனை நாட்களும் நீ என்ன முயற்சிகளை செய்து கொண்டிருந்தாயோ அந்த முயற்சியை கைவிடாமல் முன்னெடுத்து செல்ல வேண்டும். உன்னுடைய முயற்சிக்கான பலன் இன்று கிடைக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். நீ ஒரு விஷயத்தை என்னிடம் கேட்டு அமைதியாக இருந்து கொண்டிருந்தேன், அதை நீங்கள் எனக்கு தந்திருக்கிறீர்களா என்று நீ நினைக்கக்கூடாது. உன்னுடைய முயற்சி எந்த அளவிற்கு அதிகமாக இருந்ததோ அந்த பலன்தான் இன்று உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, எல்லோருக்கும் எளிதில் வாய்த்து விடாது இது போன்ற விஷயங்கள். தெய்வத்தை உணர்வது என்பது அத்தனை சுலபமான விஷயம் கிடையாது. தெய்வம் உன் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று நீ நினைப்பாயானால் என் குழந்தை, உன் மனதில் இருக்கின்ற தீய எண்ணங்களை நீ விட்டொழிக்க வேண்டும். நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் வந்து சேர வேண்டும் என்றால் மற்றவர்களின் ஆசைக்கு ஒரு நாளும் நீ இடையூறாக இருக்கக்கூடாது.
அடுத்தவனின் ஆசைக்கு நீ அதை கிடைக்க விடாமல் செய்ததற்கு ஒரு காரணமாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய ஆசைகளை யாரால் நிறைவேற்ற முடியும் என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். என் தங்கமே, இன்னொருவர் வயிற்றெரிச்சலில் வாழ்க்கை நடத்தக்கூடாது. அடுத்தவர்களின் பொருளுக்கு ஒரு நாளும் ஆசைப்படக்கூடாது. யார் என்ன நினைத்தாலும் யார் என்ன சொன்னாலும் நீ உன்னுடைய சரியான பாதையில் மட்டுமே பயணிக்க வேண்டும். உன்னுடைய பாதையை மாற்றுவதற்கோ உன்னுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கோ இங்கு பலர் பல முயற்சிகளை நிச்சயமாக செய்யலாம். ஆனால் நீ உன் நிலையிலிருந்து தவறாமல், உன் வாழ்க்கையில் இருந்து தடம் பிறழாமல் நீ எப்பொழுதும் அதை நோக்கி சென்று கொண்டே இருப்பாயானால் அம்மா நீ கேட்டதை உன் கைகளில் அப்படியே பத்திரமாக தூக்கி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. உன்னுடைய ஆசைகள் ஒவ்வொன்றும் நியாயமானவை அல்லவா? உன்னுடைய விருப்பங்கள் ஒவ்வொன்றும் நிறைவேறப் போகின்ற நேரத்தில் உன் அம்மா என்னை சந்தித்திருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய ஆசையில் நியாயம் இருக்கும் பொழுது, நீ கேட்கின்ற விஷயம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று உறுதி இருக்கும் பொழுது அதை தர முடியாது என்று உன் தாயானவள் என்னால் ஒரு நாளும் மறுக்க முடியாது. அதனால் வராகி அம்மா தரவில்லை என்று நீ ஒரு நாளும் சொல்லக்கூடாது. உனக்கானது என்று இருக்கும் பொழுது அதை அம்மா நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வரத்தான் பாடுபடுவேனே தவிர ஒரு நாளும் அதை தடுத்து நிறுத்த நான் பாடுபட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் நீ ஆசைப்பட்டது போல சந்தோஷமாகவே நடக்கப் போகின்றது. நல்லது எது, கெட்டது எது, வாழ்க்கையில் சுற்றி இருப்பவர்கள் யார் யார் என்பதனை நீ பிரித்தறிந்து தெரிந்து கொள்ளப் போகக்கூடிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை இனியும் உனக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்களை மட்டுமே காண்பிக்கும். தீயவற்றை எல்லாம் ஒழித்து நல்லதை நோக்கி நீ இப்பொழுது நல்ல வாழ்க்கையை பயணித்து கொண்டிருக்கின்றாய். மனதால் உன்னை யாரேனும் காயப்படுத்த நினைத்தாலோ என் குழந்தை, முதலில் அவர்களுக்கு நீ தெரிவிக்க வேண்டிய விஷயம், யாராலும் என்னை எதுவும் செய்துவிட முடியாது, என் வாழ்க்கையை நான் நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவேன் என்று. இவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு இருக்கின்றது. உனக்காக வாழ்வதற்கு உனக்கு மனது இல்லை என்றாலும் இனி மற்றவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியத்தோடாவது நீ வாழ வேண்டும். என்றுமே உன்னை காக்க இந்த வராகி ஓடோடி வருவாள் என்ற நம்பிக்கை இருந்தால் மட்டுமே நீ என்றுமே தெளிவாக உன்னுடைய பாதையில் பயணிப்பாய்.
என் பிள்ளைக்கு மனதளவில் ஒரு சிறு சந்தேகம், தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்று வந்துவிட்டால் கூட இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களை நீ சந்திக்க நேரிடும். என் தங்கமே, தெய்வம் நிச்சயமாக இருக்கின்றது, உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றது, உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றது, ஆபத்து காலத்தில் உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கின்றது. இந்த தெளிவான மனநிலையோடு ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்குவதோடு மட்டுமல்லாமல் நல்லபடியாக முடிக்கவும் வேண்டும். ஆசைப்பட்டது எல்லாம் கைகளில் வந்து சேர தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்ற நம்பிக்கை இன்று உனக்குள் வந்துவிட வேண்டும். உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது இந்த வராகி என்னுடைய பொறுப்பு என்பதை நான் இப்பொழுது உறுதி வாக்காக உனக்கு தருகின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.